ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்கணும்னு சொன்னாலே போதும், ஆரம்பிச்சிட்டாளா இவ, வீட்டுக்கு வாங்குறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு செலவு வைக்கிறா அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஆடம்பரத்துக்கும் செலவு இழுத்து விடுறதுக்குன்னே நினைப்பாங்க. ஆனால் அந்த பொருள் எப்படியோ நம்ம அடம் பிடிச்சி வாங்கி வச்சுட்டோன்னு வைங்களேன், அதை முழுக்க முழுக்க பெருமையாக யூஸ் பண்ணுறது என்னமோ நம்ம வீட்டில் இருக்கவங்களா தான் இருக்கும். ஏன்னா அந்த பொருளோட தேவை தெரிஞ்சு தான் நாம் வீட்டுக்கு தேவைன்னு வாங்கணும்னு சொல்கிறோம். அது வரையும் அவங்களுக்கு அதோட யூஸ் தெரிஞ்சிருக்காது. ஆனால் வாங்கினதுக்கு அப்புறமா அதை வந்து யூஸ் பண்ணையில அப்படியே ஒரு பெருமையாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டம்ளர் செட்டு வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே வீட்டில் இல்லாத பாத்திரமா எதுக்கு டம்ளர் வாங்குற தட்டு வாங்குறேன்னு சொல்லி திட்டுவாங்க. ஆனால் எப்படியோ நம்ம அடம் பிடிச்சி வாங்கிட்டோன்னு வைங்க, வாங்கியுமே திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, நீ செலவிழுத்து விட்ற, உனக்கு சேமிப்பு இல்லை, சிக்கனம் இல்லைன்னு. ஆனால் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அப்போ அந்த டம்ளரில் டீ கொண்டு போய் கொடுத்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல பெருமையாக இருக்கும். ஆனால் அப்பவுமே வந்து நம்ம தேவைன்னு தான் வாங்கணுங்கிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் நமக்கு பேர் என்னமோ செலவு இழுத்து விடுறவங்க.